எதிரியையும் துரோகியையும் செதில் செதிலாக பிரித்தெடுத்த CSK அணி. CSK வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய இன்றைய வெறித்தனமான மேட்சில் யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு சம்பவம். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி இந்த சீசனின் மூன்றாவது போட்டியாக இன்றைய தினம் CSK மற்றும் மும்பை அணிகள் மோதியிருந்தது. அதிலும் இந்த வருட ஐபிஎல் சீசனில் அதிக எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய முக்கியமான போட்டி தாங்க இந்த போட்டி. வழக்கமா மும்பை அணியோட CSK அணி மோதுனா பரம எதிரியான மும்பை அணியை மட்டும்தான் சமாளிக்க வேண்டும். ஆனால் இன்றைய போட்டியிலோ பரம எதிரியான மும்பை அணியையும் சமாளித்து கூடவே ஒரு துரோகியையும் வீழ்த்தி இருக்கிறது CSK. ஆமாங்க, அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இந்த மேட்ச் தொடங்கி டாஸை ஜெயிச்ச CSK அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செஞ்சிருந்தாங்க. பின்னர் பேட்டிங்கை தொடங்கிய மும்பை அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி கொடுத்தது CSK. ஆமாங்க, போட்டி தொடங்கிய முதல் ஓவரிலேயே ஹிட்மேன் ரோஹித் சர்மாவை டக் அவுட்டில் வீழ்த்தியிருந்தார் CSK பவுலர் கலீல் அகமது. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக எந்த ஒரு மும்பை அணி பேட்ஸ்மேனையும் நிலைத்து நின்று ஆடவிடாமல் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை வீழ்த்தி வந்தது CSK அணி. அதிலும் சிறப்பாக விளையாடி வந்த சூரியகுமார் யாதவை நம்ம தல Dhoni ஸ்டெம்பிட் ஒன்று பண்ணாரு பாருங்க. இந்த மனுஷனுக்கு வயசே ஆகலைங்க. சும்மா மின்னல் வேகத்தில், ஏன் மின்னலை விட வேகத்திலேயே இந்த ஒரு ஸ்டெம்பிட்டை செஞ்சிருந்தாப்புல நம்ம தலை. மேலும் இந்த ஸ்டெம்பிட்டின் போது நடுவர் விக்கெட் கொடுப்பதற்கு முன்பாகவே Dhoni ஸ்டெம்பிட் செய்த அடுத்த வினாடியே விறுவிறுவென பெவிலியனை நோக்கி நடையை கட்டிவிட்டார் நம்ம சூரியகுமார் யாதவ். அந்த அளவுக்கு நடுவரை கூட நம்பாத சூரியகுமார் யாதவ் Dhoni அடிச்சா காலிதான் என்பதை உணர்ந்து அவராகவே நடையை கட்டிய சம்பவம் அனைவரையும் மிரள வைத்திருந்தது. அதன் பிறகு அனைத்து மும்பை அணி பேட்ஸ்மேன்களும் சுமாரான ரன்களிலேயே அவுட்டாக அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தது மும்பை அணி. அதுலேயும் இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம CSK வின் வளர்ப்பு பிள்ளையாக கருதப்பட்ட தீபக் சாகர் தாங்க இந்த முறை மும்பை அணிக்காக விளையாடும் போது கடைசி நேர பேட்டிங்கிலும் களமிறங்கி திடீரென அதிரடியாக விளையாடி இருபத்தி எட்டு ரன்கள் குவித்து மும்பை அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தார். அதன் பிறகு நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய CSK அணி சிறப்பான தொடக்கத்தை கொடுப்பதற்கு முன்பாகவே இரண்டாவது ஓவரை வீச வந்த தீபக் சாகர் அந்த ஓவரில் ராகுல் திரிபாட்டியின் விக்கெட்டை வீழ்த்திவிட்டு வன்முறைத்தனமான அளவுக்கு, நம்பவே முடியாத அளவுக்கு வெறித்தனமான செலிப்ரேஷன் ஒன்றை செய்திருந்தார். அப்போதுதான் தெரிந்தது, இதுநாள் வரையும் CSK அணி வளர்த்தது செல்லப்பிள்ளை இல்லை, நரி பிள்ளை என்று. ஆமாங்க, இப்படி சொல்வதற்கு காரணம் முதல் விக்கெட்டை வீழ்த்திவிட்டு தீபக் சாகர் செய்த செலிப்ரேஷன் என்பது CSK அணியை வெறுத்து தள்ளுவது போல, ஏதோ பகையை தீர்த்து கொள்வது போல நடந்து கொண்டார் தீபக் சாகர். அந்தளவுக்கு இவரது கொண்டாட்டத்திலும் இவரது முகத்திலும் வன்முறை தாண்டவமாடியது. அதாவது நம்ம தல Dhoni யின் வழிநடத்தல் மட்டும் இல்லை என்றால் இவரெல்லாம் எப்போதே ஐபிஎல் வரலாற்றிலிருந்து காணாமல் போயிருப்பார். ஆனால் ஏதோ ஒரு சீசன் இவரை CSK அணி ஏலத்தில் எடுக்க தவிர அதை பரம பகையாக மாற்றிக்கொண்டு CSK அணிக்கு எதிராக CSK அணியை சீண்டுவது போல நடந்து கொண்டிருக்கிறார் தீபக் சாகர். ஆனாலும் கூட தீபக் சாகர் இப்படி செய்ததற்கு பழிக்கு பழி தீர்க்கும் விதமாக நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் ஒன் டவுன் களமிறங்கி அதிரடியில் மிரட்டிவிட்டார். அடுத்தடுத்து சிக்சர்கள் பவுண்டரி என அடித்து கிட்டத்தட்ட பவர் பிளேயிலேயே CSK அணியின் வெற்றியை உறுதி செய்துவிட்டார் ருதுராஜ் கெய்க்வாட். பின்னர் நிதானமாக விளையாடிய CSK அணி ஒரு கட்டத்தில் மும்பை அணியை எளிதாகவே வீழ்த்தியிருந்தது. இதனால் தனது முதல் போட்டியிலேயே பரம எதிரியான மும்பை அணியை துவம்சம் செய்திருக்கிறது CSK அணி. அதோடு இந்த துரோகியையும் கருவறுத்திருக்கிறது நம்முடைய CSK. சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய போட்டியில் CSK அணியின் பெர்ஃபார்மன்ஸ் பற்றியும் குறிப்பாக தீபக் சாகரின் வன்முறை செலிப்ரேஷன் பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.